Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை சந்தித்து நட்சத்திர விடுதியில் பேசியுள்ளார் அப்படிங்கிற தகவல் அனைத்து ஊடகங்களையும் வெளியாகியிருக்கு. அதனுடைய பின்னணி குறித்து நாம் இந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் களம் நெருங்க நெருங்க சீமான் அவர்கள் யாரோடு கூட்டணி வைப்பார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கும் ஊடகங்களுக்கும் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்த்துருக்குன்னு சொல்லலாம். அதாவது எப்படியாவது சீமான் அவர்களை கூட்டணிக்கு தள்ளிடணும் அப்படிங்கிற அது மாதிரியான வேலைகள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் அனைத்து கட்சிகளும் வந்து எங்கள் கூட்டணிக்கு நீங்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி அழைப்புகள் விடுக்கக்கூடிய விஷயத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இப்படியான பேச்சுகள் போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சீமான் அவர்கள் கிண்டியில் உள்ள ஒரு பிரபல நட்சத்திர ஹோட்டலில் சந்தித்து பேசியுள்ளார். அது ஒரு ரகசிய சந்திப்பாக இருந்தது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் பல ஊடகங்கள்ல வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. ஒரு சில ஊடகங்கள்ல சந்திப்பா அப்படின்னு ஒரு கேள்வி போட்டிருந்தாலும் ஒரு சில ஊடகங்கள்ல சந்திப்பு நடந்தது அப்படிங்கிற மாதிரியே செய்திகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது சீமான் அவர்கள் திட்டவட்டமாக மறுத்துள்ளார், அப்படி ஒரு சந்திப்பே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனுடைய பின்னணியில என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற அந்த ஒரு கொள்கைக்கான ஒரு உள்ளரங்க கூட்டத்தில் பங்கேற்பதற்காக சென்னை வந்திருக்காங்க SRM வளாகத்தில். ஸோ அந்த கூட்டத்தை முடித்துவிட்டு திருப்பி வந்து கிண்டியில அவர்கள் வந்து ஒரு நட்சத்திர ஹோட்டலில் தங்கியிருக்காங்க. அப்போ அவரை பார்க்க வந்தது அதிமுகவினுடைய பிரமுகர்களான செங்கோட்டையன் மற்றும் KP Palaniswami அவர்கள். இவர்கள் வந்து பார்த்துட்டு அது நிச்சயமாக அரசியல் பேசியிருப்பாங்க. ஏன்னா அதிமுகவானது பாஜகவோட ஏற்கனவே கூட்டணி வைக்கக்கூடிய அந்த ஒரு தருணத்தில் இருக்கிறாங்க. அது மேலும் பாஜகக்குள்ள பல அணிகள் இருக்கு, அதிமுகக்குள்ளேயும் பல அணிகள் இருக்கு, அவர்களுக்குள்ளான ஒரு அரசியல் இருக்கும். ஸோ அது குறித்த பேச்சாகத்தான் அது இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த இடத்துல சீமான் அவர்கள் வந்து அங்கே வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு போலி செய்தியை வந்து பரப்பியிருக்காங்க. எந்த அளவிற்கு வந்து நம்மளால் உறுதியாக சொல்ல முடியுது அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது சீமான் அவர்கள் நேற்றைய தினம் வேதாரண்யத்தில் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை வேட்பாளராக அறிவிக்கக்கூடிய கூட்டத்தில் சீமான் கலந்து கொள்றாங்க. அப்போ எப்படி வந்து அவர் அங்கே இருந்துட்டு இங்கே இருந்திருக்க முடியுங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஸோ ஊடகங்களில் சொன்ன தகவல் அப்படிங்கிறது சீமான் அவர்கள் குடும்பத்தோட வந்து அந்த பிரபல ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட சொல்லும்போது சந்திப்பு வந்து நிகழ்ந்ததாகலாம் சொல்றாங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க பொய்யானது அப்படிங்கிறத சீமான் அவர்களே வெளிப்படையாக இன்று வந்து மறுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பொய்யான தகவல் பரப்பப்படுவதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது சீமான் அவர்களினுடைய தனித்துவமாக இன்றளவும் இருப்பது அவர் தனித்து நின்று களமாடுவது, அதை வந்து உடைக்கணும், மக்கள் மத்தியில் வந்து சீமானும் கூட்டணிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, சீமானும் கூட்டணிக்காக தான் பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு பார்வையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதா இருக்கு பலருக்கும். ஸோ இந்த ஒரு காரணம் தான் சீமான் அவர்களை வந்து எப்படியாச்சும் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறாருன்னு ஒரு பார்வை ஏற்படுத்தணும்னு சில ஊடகங்கள் இந்த செய்திகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லைன்னு தெரியும் போது இது மறுபடியும் வந்து சீமான் அவர்கள் கூட்டணிக்கெல்லாம் போக மாட்டாங்கிற ஒரு தெளிவு வந்து மக்கள் மத்தியில் வந்திருக்கு. அது ஏற்கனவே செய்தி வந்த உடனே வந்து யாருமே நம்பலை, அப்படி இருக்காது அப்படின்ற மாதிரியும் இல்லை, அப்படியே இருந்தாலும் அது வேற காரணங்களுக்காக இருக்குமே தவிர இதுக்காக கூட்டணிக்காக இருக்காதுங்கிறதான் வெளிப்படையாக அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனால் சந்திப்பே நடக்கலை அப்படிங்கிறது இப்போ வந்து உறுதியாக இருக்குது. இப்போ இதை தாண்டி வந்து நம்ம பார்க்கும் பொழுது அப்படி சீமான் அவருடைய சந்திப்பு இந்த அளவிற்கு வந்து அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அளவிற்கு வந்து ஒரு முக்கியமானதா அப்படின்னு பார்த்தோம்னா அது நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஒருவேளை சீமான் அவர்களினுடைய அந்த சந்திப்பு அப்படிங்கிறது நிகழுது அப்படிங்கும்போது இங்கே அரசியல் களமே வந்து பெரிய அளவில் மாறும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா இதற்கு முன்னாடி 2021 தேர்தலிலேயே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை நாங்கள் சிஎம் கேண்டிடேட்டாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்றதுக்கு பாஜக, அதாவது என்டிஏ கூட்டணி தயாராக இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ கிட்டத்தட்ட 2021லேருந்து இப்போ 2025 இந்த தருணத்தில் பார்க்கும் பொழுது அப்போ வந்து கிட்டத்தட்ட 7 விழுக்காடாக இருந்த வாக்குகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலுடைய வாக்குகள் பார்க்கும்போது 16 விழுக்காடாக அவர்கள் வந்து அதிகரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மடங்கு வாக்குகள் வந்து அவர்கள் வளர்ந்துருக்காங்க. அப்போது நம்ம இடைத்தேர்தலுக்குன்னு தனியாக வந்த வாக்குகளை கழிச்சிட்டாலும் கூட 2 மடங்கு ஷுவராக வந்து அவர்கள் வளர்ந்துருக்காங்கன்னு நம்ம பார்த்தா, இப்போ இது வந்து தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு டிசைடிங் ஃபேக்டரை வந்து நாம் தமிழருக்கு இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. பிற கட்சிகளினுடைய வெற்றி அப்படிங்கிறது நாம் தமிழரை இணைத்து கொண்டால் சாத்தியம் அப்படிங்கிற அளவிற்கு இன்று வந்து களம் மாறி இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பல தொகுதிகளில் நாம் தமிழர் தனித்து நின்றாலும் வெற்றி பெற முடியுங்கிற அளவுக்கு சாதகமான தொகுதிகள்லாம் டேட்டா அடிப்படையில் பலரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியான சூழலில் இது மாதிரியான கூட்டணி கணக்குகள் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த ஒரு முக்கியத்துவத்தை புறக்கணித்து விட்டு எந்த கட்சிகளாலும் முடிவு செய்ய முடியாது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அதற்கெல்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா, இல்லை வேற என்ன கட்சி நமக்கு என்ன ஆஃபர் பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா 100 விழுக்காடு கிடையாது. காரணம் என்னன்னா வேட்பாளர்களையே சீமான் அவர்கள் அறிவிக்க தொடங்கிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா வேதாரண்யம் தொகுதிக்கு இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வேட்பாளர்னு அறிவிக்கிறாங்க. இப்போ ஒருவேளை சீமான் அவர்களுக்கு கூட்டணி போக வேண்டிய நிர்பந்தம் இருக்கு, இல்லை கூட்டணி போக வேண்டிய ஆர்வம் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு தொகுதிக்கு கூட்டணி கட்சிகளை கலந்துரையாடல் பண்ணாம எப்படி வேட்பாளர் நிப்பாட்ட முடியும்? ஒருவேளை அதிமுக கூட கூட்டணி போறாங்கன்னு வச்சுப்போம், ஒருவேளை பிஜேபி கூட கூட்டணி போறாங்கன்னு வச்சுப்போம், எப்படி வந்து சீமானால அவர்கள்ட்ட கன்சல்ட் பண்ணாம ஒரு வேட்பாளரை போட முடியும்? அதற்கு வாய்ப்பே இல்லை. ஸோ தனித்து நிற்கிறோம், நம்ம எடுக்கிறது தான் அங்கே அத்தாரிட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் ஒரு கட்சியால் அவர்களுடைய வேட்பாளர்களை துணிச்சலாக இப்போவே அறிவிக்க முடியும். மேலும் வெளியே அறிவிக்கப்பட்டிருப்பது ஒரு வேட்பாளர், ஆனால் ஏற்கனவே வந்து இந்தந்த தொகுதிக்கு இந்தந்த நபர்கள் தான் சொல்லி முடிவு செய்யப்பட்டு களப்பணியை தொடங்கிருச்சு. அது 100க்கும் மேற்பட்ட தொகுதிகள். கிட்டத்தட்ட சீமான் அவர்களே சொல்லும்போது நான் 60க்கும் மேற்பட்ட தொகுதிகளை நான் தயார் பண்ணி வச்சுட்டேன்னு சொல்றாங்க. ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னவா இருக்குன்னா 100 தொகுதிக்கு மேலே வேட்பாளர்கள் யார் என்னங்கிறது இப்போவே கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் ஆச்சுன்றதான் நமக்கு தெரிய வருது. அப்போது இத்தனை தொகுதிகளுக்கு வந்து வேட்பாளர்களை போட்டு அவர்கள் வந்து பணிகளை செய்ய தொடங்கிய பின்னாடி எப்படி வந்து நாளைக்கு கூட்டணிக்கு அவர்கள் போவாங்க? இப்போ ஒரு வேட்பாளர் இந்த தொகுதி போட்டிருக்கோம், திருப்பி வந்து கூட்டணிக்கு போன உடனே இந்த தொகுதியை நாங்கள் கூட்டணி கட்சிக்கு கொடுக்குறோம்னு சொல்லி கொடுக்க முடியுமா? அதுக்கு அந்த வேட்பாளர் தான் ஒத்துப்பாரா, இல்லை கட்சி தான் செய்யுமா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. ஸோ அவர்கள் தனித்து தான் நிற்க போறாங்க அப்படிங்கிற உண்மையை கூட இங்கே பலரும் வந்து ஏற்றுக்க மறுக்கிறாங்க. ஏன்னா வெளிப்படையாக வந்து சீமான் அவர்கள் கூட்டணி போக மாட்டேன், தனித்து நிற்பேன்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட இல்லை இல்லை சீமான் அவர்கள் கூட்டணிக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விவாதங்கள், ஒரு போலியான செய்திகள் இன்றளவும் பரவிக்கிட்டு இருக்கு. அதற்கு இன்றைய சீமான் அவருடைய பேட்டி வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஒரு பத்திரிகையாளர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேள்வி கேட்குறாங்க சீமான் கிட்ட, அதிமுகவினுடைய அந்த அரசியல் பலம் எப்படி இருக்கு, அதிமுகவினுடைய இப்போ இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு கேட்கும்போது அதிமுக வந்து பலகீனமாக இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சீமான் எப்படி சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2021 அவர்கள் வந்து வலுவான கூட்டணி அமைக்க தவறிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்றாரு. ஸோ அதுல ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்க வேண்டியது அப்படிங்கிறது, 2021 அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் 3 விழுக்காடு தான் வந்து வித்தியாசம் வாக்குகளில். அப்போ அந்த 3 விழுக்காடுக்கு எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு வலுவான கூட்டணி வந்து அமைச்சிருக்கணும் அப்படிங்கிறது அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட். ஸோ இதில் அந்த நிருபர் திருப்பி உடனே என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் நீங்கள் 8 விழுக்காடு வச்சிருக்கீங்களே, நீங்கள் எந்த அணியில் இருக்கீங்களோ அந்த அணி ரொம்ப சுலபமாக ஜெயிப்பாங்களேன்ற ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ஸோ இது வந்து மக்களுக்கும் பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக தான் இருக்கும். சீமான் அவர்கள் இத்தனை வாக்குகளை வச்சுக்கிட்டு அதை வந்து சும்மா தனித்தா நிற்கிறாங்க, அவர்கள் வந்து எங்கேயாவது ஏதாவது ஒரு அணிக்கு போனாங்கன்னா அந்த அணி கட்டாயமாக வெற்றி பெறும், நாம் தமிழ் கட்சியில் பல எம்எல்ஏக்கள் வருவாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி பல்வேறு கருத்துக்களை வைப்பாங்க இல்லையா? அந்த கேள்வியை அந்த நிருபர் அவர்களும் கேட்குறாங்க. அதற்கு சீமான் அவர்கள் சொன்ன பதில் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த 8 விழுக்காடு நான் தனித்து நின்றால் மட்டுமே எனக்கு விழும், நான் கூட்டணி வைத்தால் 8 விழாது அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையாக சீமான் அவர்கள் பேசியிருந்தாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டும் கூட. அதாவது இங்கே பலருக்குமே வந்து அரசியல் களம் வந்து சரியாக இன்னும் புரிஞ்சுக்காம இருக்காங்கன்றதுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு உதாரணம். அதாவது சீமான் அவர்கள் நாளைக்கு அதிமுக கூட திமுக கூட கூட்டணி வைத்தாலும் அந்த ஓட்டு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படிங்கிறது இல்லைன்றத எதிர்த்தரப்பினர் அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றதுங்கிறது வேற, அது ஒரு கட்சியின் தலைவரே வந்து வெளிப்படையாக ஒப்புக்கொள்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு உன்னதமான விஷயம். அதை சீமான் அவர்கள் பண்ணியிருக்காரு. நிச்சயமாக அதை அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம். நான் தனித்து நிற்கிறதுனால தான் எனக்கு வந்து வாக்கு விழுது அப்படிங்கிறத உணர்ந்து வெளிப்படையாக வந்து அதை எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருத்தருடைய பலம் என்ன பலகீனம் என்ன அப்படிங்கிறது அவர்களுக்கு முதல்ல தெரியும். அது சீமான் அவர்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. நமக்கு எதற்காக வந்து வாக்குகள் கூடிட்டே இருக்கு அப்படிங்கிறதையும் சீமான் அவர்கள் தெளிவாக உணர்ந்து களமாடுறாரு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நம்ம தனித்து நிற்கிறோம், அதனால தான் நமக்கு வாக்கு விழுது. நம்ம தனித்து நிற்கும் போது தான் நம்ம அதுக்கு மேலே வளர முடியும். நம்ம பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் நமக்கு கீழே ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிந்த சீரான பாதையில நிதானமாக பயணிக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக நாம் தமிழர் இருக்கு. அதை சீராக வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு கேப்டனாக சீமான் அவர்கள் இருக்கிறாங்க. ஸோ இப்படியான கட்டத்தில் நாம் தமிழர் கட்சி மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் இல்லை போலி விமர்சனங்கள்னு கூட சொல்லலாம். என்னவா இருக்குன்னா, கூட்டணிக்கு போயிடுவாங்க, இதுக்கு மேலே சமாளிக்க முடியாது, சீமான் அவர்கள் கூட்டணிக்கு போக முடிவெடுத்துட்டாரு, கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, அதிமுக கூட இவ்வளோ சீட்டு கேட்குறாங்க, தவெக கூட துண்டு போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அடிப்படை ஆதாரமற்ற செய்திகளை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இது வந்து என்னன்னா அவர்களுடைய அஜெண்டா என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் மத்தியில ஓ நாம் தமிழர் கட்சியை கூட்டணி தான் திட்டம் போடுறாங்க, அப்போ இவர்கள் இவ்வளவு நாள் நின்றது மாதிரி தனித்து நிற்க போறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்றதுக்கு பிளான் பண்றாங்க. ஆனால் களத்துல அது உண்மையா இருக்கான்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா வெளிப்படையா சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் தான் நம்ம வந்து ரெக்கார்டா எடுத்துக்க முடியும். இப்போ சீமான் அவர்கள் வந்து கூட்டணி வைக்கிறீங்கன்னு கேட்கும்போது அது பின்னாடி பார்ப்போம், இல்லை இபிஎஸ் அவர்கள் சொல்ற மாதிரி அதெல்லாம் தேர்தலுக்கு 6 மாதம் முன்னாடி முடிவு பண்ண வேண்டிய விஷயம் இப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மழுப்பலான பதில் இல்லை ஒரு தெளிவற்ற பதில் ஒன்று சொல்றாங்க அப்படிங்கும்போது நாம ஒரு கதை கட்டலாம், ஒரு அசம்ஷன்ல ஓ இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்ற பார்வைகளை வைக்கலாம். ஆனால் இவர் வெளிப்படையாக வந்து கூட்டணி கிடையாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும், நான் தனித்து தான் நிற்பேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட்டணி போவாரா போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப அபத்தம். அதுதான். அதே மாதிரி கூட்டணி போனால்தான் சீமானுக்கு நல்லதுன்னு சொல்றவங்களும் அரசியல் களம் புரியாம பேசுறாங்கன்றதான் இன்றைக்கு சீமான் அவர்கள் எடுத்து காட்டியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க சொல்றது மாதிரி கூட்டணிக்கு இப்ப நான் 8 விழுக்காடு வச்சிருக்கேன்னு சொல்லி போக சொல்றீங்க. இதே மாதிரிதான் 2019 கிட்டத்தட்ட நான் 3 விழுக்காடு வாக்குகள் வச்சிருந்தேன், அப்பவும் போக சொன்னீங்க. 2021 7 விழுக்காடு வாக்குகள் வச்சிருக்கீங்க, நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகள் குறைஞ்சிரும், அதனால கூட்டணி போங்கன்னு சொன்னீங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் நான் எடுத்த வாக்குகளுக்கு மதிப்பு வேணும் அப்படின்னா நீங்க கூட்டணிக்கு போங்க போங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் நான் தனித்து நிற்பதனாலேயே இங்கே எனக்கு ஒரு ஆதரவு வட்டம் உருவாகுது, நான் அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு மக்கள் ஆதரவு கிடைக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி கூட்டணி போனால் ஒரு தேர்தலோட என்னோட அரசியல் அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது, அரசியல் முன்னேற்றம் அப்படிங்கிறது தடைபடும் அப்படிங்கிறத வெளியிருந்து நாம புரிஞ்சுக்கிறங்கிறத தாண்டி அந்த ஆட்டத்தினுடைய மையப்பகுதியில் நாயகனாக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் புரிஞ்சு நடக்கிறார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா பல்வேறு தளத்திலிருந்து பல்வேறு கருத்துக்களை சொல்லுவாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் திறனாய்வாளர்கள், அரசியல் ஆர்வலர்கள் சொல்லக்கூடிய பலருமே வந்து இது நல்லது அது நல்லதுன்னு சொல்லும்போது நமக்கு எது நல்லதுங்கிறது சீமான் அவர்களுக்கே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ நிச்சயமா வந்து இப்படிப்பட்ட ஒரு தனித்துவமான ஒரு வாக்குகள் இருக்கக்கூடிய கட்சி நம்மளுடைய கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி மற்ற கட்சிகள் ஆசைப்படுவது, அதற்கான முயற்சிகளை ஈடுபடுவது எந்த விதத்திலையும் நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் களம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு காரணம் தனித்து நிற்பது அப்படிங்கிறதுனால சீமான் அவர்கள் அதே விஷயத்தை தான் இந்த தேர்தல் தொடர போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. வேட்பாளர்கள் போடுவது அதற்கான இன்னொரு ஒரு கூடுதல் ஒரு படிநிலை காரணமாக இருக்குது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் நாம் தமிழர் கட்சி வரக்கூடிய தேர்தலை எந்த அளவிற்கு அவர்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது போன்ற பல்வேறு அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan channel subscribe செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.